மேகங்கள் பற்றிய ஆச்சரியமூட்டும் சில உண்மைகள். மேகங்கள் வெறும் நீர் மற்றும் பனிக்கட்டியால் ஆனவை என்று நாம் நினைக்கிறோம். ஆனால் அவை பல ஆச்சரியமான உண்மைகளை கொண்டுள்ளன. மேகங்களின் எடை பல டன்கள் வரை இருக்கலாம். சில சமயங்களில் ஒரு பெரிய விமானத்தின் எடையை விட அதிகமாக இருக்கும். இவ்வளவு எடை இருந்தும் அவை எப்படி மிதக்கின்றன என்பது ஆச்சரியம். சூரிய ஒளி மேகங்களில் பட்டு சிதறும் போதுதான் வானம் நீல நிறத்தில் தெரிகிறது. மேகங்கள் பல்வேறு வடிவங்களில் காணப்படுகின்றன. ஒவ்வொரு வடிவத்திற்கும் ஒரு குறிப்பிட்ட பெயர் உண்டு. சில மேகங்கள் மழை பொழிவிக்கும், சில பனிப்பொழிவையும், சில ஆலங்கட்டி மழையையும் கொண்டு வரும். மேகங்கள் பூமியின் தட்பவெப்ப நிலையை கட்டுப்படுத்துவதில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. அவை சூரியனின் கதிர்வீச்சை பிரதிபலித்து பூமியின் வெப்பத்தை குறைக்க உதவுகின்றன. சில மேகங்கள் மின்சாரத்தை உற்பத்தி செய்யும் திறன் கொண்டவை. இடிமின்னலின் போது மேகங்களில் உருவாகும் உராய்வு மின்சாரத்தை உருவாக்குகிறது. மேகங்கள் தொடர்ந்து உருவாகி மறைந்து கொண்டிருக்கின்றன. அவற்றின் வாழ்க்கை சுழற்சி மிகவும் வேகமாக நடக்கும் ஒன்று.